வணக்கம் நண்பர்களே. மாசம் முழுதும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் கைக்கு வந்த வேகத்துல காணாம போயிருதா? எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் நிக்க மாட்டேங்குதேன்னு கவலைப்படுறீங்களா? காரணம் உங்க சம்பாத்தியம் இல்ல, உங்ககிட்ட சேமிப்பு பழக்கம் இல்லாததுதான். இன்னைக்கு இந்த வீடியோவுல உங்க கையில பணம் தங்க சில எளிய வழிகளை பாப்போம். 1. சின்ன செலவு பெரிய நஷ்டம். இது வெறும் 10 ரூபா தானே, இது வெறும் 50 ரூபா தானேன்னு நாம அடுத்த நாள் தள்ளி போடுற சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகள் தான் மாச கடைசியில ஒரு பெரிய தொகையா நிக்கும். இந்த சின்ன செலவுகளை கட்டுப்படுத்தினாலே பணம் தானா தங்கும். 2. முதலில் சேமிப்பு. Save first, spend later. நம்மள பல பேர் செலவு பண்ணிட்டு மிச்சத்தை சேமிக்க நினைக்கிறோம். அது தப்பு. சம்பளம் வந்த உடனே முதல்ல 10% முதல் 20% வரை சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சிருங்க. தினசரி வருமானம் எடுப்பவர்கள் ஒரு 100 முதல் 500 ரூபாய் வரை தனியா எடுத்து வைங்க. இது செலவுக்காக இல்ல, உங்க எதிர்கால பாதுகாப்புக்காக. 3. தினசரி செலவு வரம்பு, டெய்லி லிமிட். ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் செலவு பண்ணுவேன்னு ஒரு எல்லைய நிர்ணயம் பண்ணுங்க. அந்த எல்லைய தாண்டாதீங்க. இந்த சின்ன கட்டுப்பாடு மாச கடைசியில உங்க சேமிப்பை அதிகப்படுத்தும். 4. வாராந்திர கணக்கு, ரிவ்யூ your spending. வாரம் ஒரு முறை, குறிப்பா சனிக்கிழமை ஒரு 15 நிமிடம் உட்கார்ந்து அந்த வாரம் நீங்க பண்ண செலவுகளை கணக்கு பாருங்க. தேவையில்லாத செலவு எதுன்னு உங்களுக்கே புரியும். முக்கியமா பழைய கடன் முடியற வரைக்கும் புதுசா கடன் வாங்காதீங்க. நினைவில் வையுங்க, பணம் உங்கள தேடி வராது. நீங்க ஒழுக்கமா இருந்தா மட்டும்தான் பணம் உங்ககிட்ட தங்கும். நீங்க செய்யற சின்ன சின்ன சேமிப்பு தான் ஒரு நாள் பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாத்தும். சரி, இன்னைக்கே ஆரம்பியுங்க. முதல்ல சேமிப்பு, அப்புறம்தான் செலவு. இத மட்டும் கடைபிடிச்சா நீங்க தான் பணத்தை கட்டுப்படுத்துவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றிலிருந்து நீங்க சேமிக்க போறீங்கன்னா I will சேவ்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.